எங்கள் காவேரி நிறையா ஃபோட்டோஸ் எடுத்து இந்த மாதிரி போஸ்ட் அடித்து ஒட்டிடுறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து இது எதுக்காகனே தெரியலை. அவங்க ஒரு கேஷுவலாக வந்து நிறையா ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க இவங்களும் உண்மையான காரணம் என்னன்னே சொல்லாமல் அப்போ தான் வந்து யதார்த்தமாக வரும், அவர்கிட்டையும் சொல்லாமல் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துறாங்க. இது விஜய்க்கே தெரியல. சும்மா காட்டிக்கு தான் நம்ம கையில் அப்பளத்தை கொடுக்குறாங்க போல் அப்படின்னு நினச்சி இவரும் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்றாரு. பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவுமே மாசாக வந்துடுது. இது எல்லாத்துலேயும் போஸ்டர்ஸ் எல்லாத்துலேயும் அடித்து ஒட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வாக்கிங் போயிட்டுருக்காங்க. நிறையா பேர் இவரை கை கா காமி கை காமிச்சு கை காமிச்சு நிறையா பேர் பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு என்ன எல்லோரும் நம்மளே பார்த்து பார்த்து பேசிட்டு பேசிட்டு போகிறாங்க, என்னன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ அப்போ இவர் ஒருத்தர் ரெண்டு பேரை கூப்பிட்டு எதுக்கு என்னை கை காமிச்சு கை காமிச்சு பேசிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவங்களும் அப்துவா இந்த மாதிரி போஸ்டரை காட்டுறாங்க. இதில் இருக்கிற விளம்பரத்தில் இருக்கிறவர் நீங்கள் தானே, உங்களை மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன போஸ்டர் என்ன விளம்பரம்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா போஸ்டரில் ஒட்டியிருக்க இவரோட ஃபேஸு. இந்த மாதிரி காவேரி பண்ண வேலை தானா இது, நதி அப்பளம்னு போட்டு ஒட்டியிருக்கா, நம்ம கூட கூட ஒரு வார்த்தை சொல்லலை, எவ்வளோ திமிரு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடுறாரு. வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி எப்படி இருந்துச்சு போஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கிண்டல் பண்ணுறாங்க. உடனே விஜய்க்கு என்னதான் இருந்தாலும் யாருக்கு இப்படி நடந்தாலுமே கோவப்பட தான் செய்வாங்க. தன்னை அழகாக இருக்கேன்னு சொல்லி வர்ணிச்சு தன்னை என்னமோ ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி நடித்து இந்த மாதிரி பண்ணால் யாருக்கு தான் கோவம் வராது. விஜய்க்கு செம்மையாக கோவம் வருது. உடனே சாரதா எல்லாரும் வந்து ஐயோ காவேரி மேலே எந்த தப்பும் இல்லை, அவ உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்கிறா அப்படின்னு நினச்சோம், விளையாட்டுத்தனமாக இப்படி பண்ணிட்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, ஆனால் விஜய் வந்து கோவத்துலேருந்து துளி கூட இறங்கியே வரல. இப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிறாமல் இருக்காங்க. நீ இப்படி என்னை ஏமாற்றிட்டேல, என்கிட்ட அதை சொல்லிட்டு செஞ்சுருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, தாத்தா ஒரு பக்கம் டே நான் தாண்டா சொன்னேன் இப்படி என் பேரனை வச்சு நீ வந்து போஸ்டர் அடி, அது வந்து நல்லாயிருக்கும்னு நான் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் எப்படியோ சமாளிக்கிறாரு. ஆனால் தாத்தா அப்படி சொல்லவே கிடையாது, நீ விஜயை வச்சு ஃபோட்டோ எடுமான்னு தான் சொல்லிட்டு போனார். காவேரி ஒரு பக்கம் அவங்க ஒரு படி மேலேயே போய் இந்த மாதிரி அடித்ததும் இல்லாமல் இதை கேட்காமையே எல்லா செவத்துலையும் ஒட்டிடுறாரு. செவத்தில் ஒட்டினது இல்லாமல் எல்லா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்னு, இன்ஸ்டான்னு எல்லாத்துலேயுமே இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட்டும் கொடுத்துட்றாங்க. அதை பார்த்துட்டு நிறையா பேர் நம்ம விஜய்க்கு விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கால் பண்ணுறாங்க. என்னடா மச்சான் இதில் எப்போ இறங்குன, ஆனால் சூப்பர்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க விஜயை. விஜயால் தாங்கவே முடியல. ச்சே இப்படி பண்ணிட்டாளே இவ அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு போயிருக்காரு. அந்த டைமில் காவேரிக்கு ஒரு கமெண்ட் வருது ஃபேஸ்புக்கில் இருந்து, இந்த மாதிரி இவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு இதையெல்லாம் கேட்குறாங்க, அப்பளம் வேணும் அப்படின்னு கேட்டு ஆர்டர் தருவாங்கன்னு பார்த்தா இவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சான்னு ஒரு பொண்ணு கேட்டிருக்கே, இதை இவர்கிட்ட சொன்னால் கடுப்பாக வேற செஞ்சிருவாரே அப்படின்னு நினச்சிட்டு இப்போ இதுக்கு என்ன கமெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே நம்ம கூட நடந்ததெல்லாம் ஒரு கல்யாணமாக இவருக்கு, சொல்லப்போனால் இவருக்கு கல்யாணம் ஆகலைன்னு தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணிடுறாங்க. அதையும் அந்த பொண்ணை பார்த்துட்டு நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது நான் அவங்களோட ஒய்ஃப்னு அனுப்பாமல் ஃப்ரெண்டுன்னு அனுப்பிடுறாங்க. உடனே அந்த பொண்ணு கிளம்பி நம்ம விஜயை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நம்ம எப்படி விஜயை போய் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு யோசிக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம ஈகோவெல்லாம் கழட்டி வச்சுட்டு நம்ம போய் பார்க்க தான் செய்யணும், நம்ம இவ்வளோ நாள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பொண்ணு கிளம்பி இங்கே ஊருக்கு வர்றதுக்கு வருது. அது வேறு அந்த பொண்ணை வந்து யாருன்னே காட்டலை, இந்த மாதிரி டெக்ஸ்ட் பண்ணுற மாதிரியும் கமெண்ட் பண்ணுற மாதிரியும் தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் கிளம்பி பஸ்ஸை பிடிச்சி இங்கே சென்னைக்கு வருது. இங்கே சென்னைக்கு வந்து ஆல்ரெடி அந்த பொண்ணுக்கு விஜயோட வீடு தெரியும் அப்படிங்கிறதுனால வீட்டுக்கே வந்துடுது. வீட்டுக்கு வந்தோடனே விஜயும் வந்து செம்ம கடுப்பில் காவேரியோட கத்திக்கிட்டு இருக்காங்க. கத்திட்டு அந்த விஜய் வந்து ஏன் தான் அப்படி இருக்கியோ நீ, உன்னை எத்தனை தடவை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க இதுக்கு இதை விடையெல்லாம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள நிறையா சண்டை நடந்திருக்கு, அப்போல்லாம் நீங்கள் அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்கிறல, இது என்னங்க ஒரு சின்ன விஷயம் தானே, நீங்கள் இதுக்கு ஒத்துக்குருவீங்களோ மாட்டிங்களோன்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேங்க, ப்ளீஸ்ங்க மன்னிச்சிருங்கங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் விஜயோட மனசு இதை ஏற்றுக்கிறவே இல்லை. தாத்தாவும் நடுவே பூந்து ரெண்டு பேரும் எப்படியோ சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கு விஜய் இடம் கொடுக்கவே இல்லை. உடனே இவர் ஆஃபீஸ் போகிறதுக்காக கார் எடுக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி ஓடியாந்து ஏற வர்றாங்க. நீ என் கூட வராத காவேரி, உனக்கு இதான் நான் கொடுக்குற பனிஷ்மெண்ட்டு, நீ எப்படியாவது வந்து சேரு ஆஃபீஸ்க்குன்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. அப்புறம் இவர் கார் எடுத்துகிட்டு பார்த்தா முன்னாடி இந்த பொண்ணு வந்து நிற்கிது. இந்த பொண்ணை பார்த்த உடனே விஜய் கார்லேருந்து வெளியே இறங்கவே இல்லை. அப்படியே காருக்குள்ளேயே உட்காந்து அப்படியே ஷாக் ஆகி போய் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண காரை அப்படியே நிப்பாட்டிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு தாத்தாவும் என்னப்பா விஜய் கிளம்பலையா, நான் காவேரி ஆட்டோ பிடிச்சி அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, தாத்தா அவர் நிப்பாட்டும் போதே உங்களுக்கு தெரியலையா, அவருக்கு என்னை விட்டுட்டு போக மனசில்லை, அதனால தான் இப்படி ச இது பண்ணி போய் நிற்கிறாரு, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிவிட்டு உங்கள் காரில் ஏற போகிறாங்க. அப்போவும் அவங்க சிலை மாதிரியே விஜய் நிற்கிறத பார்த்துட்டு என்னங்க கார் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்தா முன்னாடி இப்படியே பார்த்துட்ருக்காரு. அதை பார்த்துட்டு எங்கே பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு காவேரி பார்க்குறாங்க. ஒரு பொண்ணு பேக்கோடு நிற்கிறத பார்த்துட்டு யாருங்க யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கப்புறம் தான் தாத்தா நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. வெளியே வந்து பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தாவும் அப்படியே சிலையாயிட்டார், அப்படியே நிற்கிறாரு. பார்த்தீங்கன்னா என்னங்க என்ன விஜய் இன்னும் கிளம்பலையான்னு கல்யாணி பாட்டி வெளியே வர்றாங்க. கல்யாணி பாட்டியும் அந்த பொண்ணை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாங்க. எப்படிங்க இவ எப்படிங்க இப்போ வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கிட்டு விஜய் தாத்தாவை பார்க்க, தாத்தா பாட்டியை பார்க்க, அப்படியே ஒரு வழியாக எல்லாருமே இதை பண்ணி போய் நிற்கிறாங்க. இங்கிட்டு ராகினியும் அஜயும் வெளியே வர்றாங்க. அஜய்க்கு வந்து அவங்க யாருன்னு நல்லாவே தெரியுது. அஜயும் ஷாக்கிங்கில் தான் இருக்காரு. நான் ராகினிக்கு யாருன்னே தெரியலை. ராகினி கேட்குறாங்க, எங்க யார் இவங்க, எதுக்கு பேக்கோடு வந்திருக்காங்க, எதுக்கு எல்லாரும் உங்களை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அஜய் கொஞ்ச நேரம் சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எல்லாரும் சைலண்ட்டாக இருக்காங்க. உடனே வெண்ணி அவங்க வந்து நடந்து வர்றாங்க. நடந்து வந்துட்டு இந்த மாதிரி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கார் பக்கத்தில் வந்து. உடனே விஜயும் நிமிர்ந்து பார்க்குறாங்க. ஏங்க யாருங்க இவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இவ தான் வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து தயங்கி தயங்கி சொல்கிறாரு. உடனே காவேரிக்கு அப்படியே ஷாக் ஆகி காவேரியுமே பார்க்குறாங்க. உடனே வெண்ணிலா விஜய் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக கேட்க, இங்கே விஜயும் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே எங்கள் தாத்தா நீ போப்பா, நீ ஆஃபீஸ்க்கு போ, நாங்கள் பேசிக்கிறோம் அந்த பொண்ணுகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவங்களும் விஜயும் அப்படியே பார்க்குறாங்க. இல்லை விஜய் நான் உங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ என்ன பேசணும், இப்போ அவன்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, இப்போ அவன்கிட்ட பேசுகிறதுக்கு உனக்கு ஒன்றும் இல்லை, இவ்வளோ நாளாக நீ எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா கேட்க, உடனே விஜய் அமைதியாகவே இருக்கார், காரை விட்டு வெளியே வரல. விஜய் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி வந்து கீழே இறங்கிடுறாங்க. இறங்கிட்டு உங்ககிட்ட தானே பேசணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு இப்படி சில மாதிரி இருக்கீங்க, வெளியே வாங்க, உங்ககிட்ட பேசணும்னு எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க நார்மலாக சொல்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு செம்ம கடுப்பாக இருக்குது. வெண்ணிலா பார்த்த சந்தோஷமே இல்லை விஜயோட முகத்தில். என்ன தான் காவேரியோட சண்டை போட்டாலும் காவேரியை இவர் வந்து மனசால் நினைக்க ஆரம்பிச்சிட்டதுனால வெண்ணிலா வந்து அந்த சந்தோஷத்தை அவரால் வெளியவே காட்ட முடியலை. அப்படியே பேய் அறைஞ்ச மாதிரி நிற்கிறாரு. உடனே வெண்ணிலா சொல்கிறாங்க, உங்ககிட்ட நான் பேசணும், இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, விஜய் வந்து தன்னோட ஒய்ஃபுன்னே சொல்லாமல் பேசாமல் நிற்கிறாங்க. தாத்தா வந்து என்னம்மா உனக்கு எதுவுமே நடந்தது தெரியாதா, விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இது விஜயோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே வெண்ணிலா கண்ணில் இருந்து தார தாரையாக கண்ணீர் மட்டும் வருது. உடனே இங்கே காவேரியும் ஏங்க நீங்கள் அழுகாதீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நான் உங்ககிட்ட தனியாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா கொஞ்சம் பேசாமல் இருங்க தாத்தான்னு சொல்லிட்டு, வெண்ணிலா நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே மாடியில் நிற்கிறாங்க. ஏங்க நீங்கள் ஒரு நிமிஷம் கீழே இருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா மட்டும் தனியாக இழுத்துட்டு போய் மாடிக்கு போகிறாங்க. ஏங்க நீங்கள் தான் அந்த ஃபேஸ்புக்கில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணதா, அந்த மாதிரி மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்டிருந்தீங்களே, அது நீங்கள் தானா அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் தான், நீங்கள் தான் எனக்கு ரிப்ளை பண்ணதா அப்படின்னு கேட்க, உடனே ஆமாம், அப்போ ஏன் கல்யாணம் ஆகலைன்னு ரிப்ளை பண்ணீங்க அப்படின்னு கேட்க, அது ஒரு பெரிய கதைங்க, எங்களுக்குள்ளே கல்யாணம் நடந்திருக்குல்ல, அது ஒரு நிஜ கல்யாணமே கிடையாது, ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம். இப்படி த விஜயோட தாத்தாவும் பாட்டியும் கல்யாணம் பண்ண பண்ணுன்னு சொன்னதுனால விஜய் வந்து என்னை ஒரு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் பண்ணியிருக்காரு, மற்றபடி அவர் உங்களை தான் நினச்சிட்ருக்காரு, உங்கள் மேலே அவர் ரொம்பவே பாசமாக இருக்கார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரி அள்ளி விட்றாங்க. அப்போ இது பொய் கல்யாணம் தானா, அப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷத்தில் போயிடுவீங்களா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்போ எத்தனை நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்க, இவங்க அப்போ தான் கண்ணெல்லாம் துடைக்கிறாங்க வெண்ணிலா. நான் கூட என்னமோ நினச்சிட்டேன், விஜய் என்னைய மறந்துட்டாரோன்னு நினச்சி நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி ஏங்க அவர் எப்படி உங்களை மறப்பார், உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்க, எனக்கு அஞ்சு மாதம் ஆச்சு. ஓ இன்னும் அப்போ ஏழு மாசத்துல நீங்கள் போயிடுவீங்களா அப்படின்னு கேட்க, உடனே ஆமாங்க கரெக்டாக சொன்னீங்க, இன்னும் ஏழு மாசத்துல நான் போயிடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் அப்படி அழுகையெல்லாம் தேவையே இல்லை, விஜய் வந்து உங்களுக்கு தான், நீங்கள் விஜயோட தான் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு.
உடனே விஜய் வந்து வந்துடுறாரு. விஜய் வந்தோடனே வெண்ணிலா பக்கத்தில் போய் நின்றுட்டு, நான் என்னமோ பயந்துட்டேன், நீங்கள் இப்படி கல்யாணம் பண்ணிட்டீங்க, இப்படி என்னை மறந்துட்டீங்க அப்படின்னு நினச்சேன் நான் அப்படின்னு சொல்ல, இவ்வளோ நாள் நீ எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே காவேரி வந்து அந்த இடத்த விட்டு நகல்றாங்க. சரி ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு நகலும்போது டக்குன்னு விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சிடுறாரு. நீயும் நில்லு, நீ எங்கேயும் போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை வந்து வெண்ணிலா பார்க்குறாங்க. என்ன அக்ரிமெண்ட் கல்யாணம்னு சொன்னாங்க, ஆனால் இப்படி கையெல்லாம் பிடிக்கிறாருங்கிற மாதிரி பார்க்கும்போது, சொல்லு இவ்வளோ நாளாக நீ எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே அந்த வெண்ணிலா இல்லை எனக்கு ஒரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை உங்ககிட்ட அதை நான் இப்போ சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. என்ன இப்போ சொல்ல முடியாது அப்போ சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க, உண்மையை சொல்லு, இவ்வளோ நாளாக நீ எங்கே போன, ஏன் இவ்வளோ நாளாக தேடி வரல, இப்போ எதுக்கு நீ தேடி வந்தேன்னு கேட்கும்போது, நான் உங்களை அந்த அட்வர்டைஸ்மெண்ட் இதில் பார்த்தேன், அப்போ தான் உங்களோட ஞாபகம் எனக்கு வந்துருச்சு, இவ்வளோ நாளாக உங்களை நான் இடையில பார்க்காதனால உங்களை பற்றி நினப்பு மட்டும் தான் எனக்கு இருந்துச்சு, நானுமே என்ன கல்யாணமே பண்ணலை, உங்கள் ஞாபகமாக தான் நான் இருந்தேன், ஏன் விஜய் நான் திரும்பி வந்ததில் உங்களுக்கு சந்தோஷமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சந்தோஷம் இல்லையான்னு கேட்குறேன், எத்தனை வருஷம் கழிச்சு நீ திரும்பி வர்ற, உனக்கு தெரியாதா நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்க, இல்லை நான் ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி மெசேஜ் பண்ணப்போ எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பி விட்ருந்தாங்கன்னு சொல்ல, காவேரியை பார்த்து முறைக்கிறாரு. இதுவும் நீ பண்ண வேலை தானா காவேரி அப்படின்னு கேட்க உடனே உங்கள் மண்டையாட்ட, சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, நான் உங்களுக்கு டீ போட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, காவேரி இந்த இடத்த விட்டு நீ ஒரு நிமிஷம் கூட நகலக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிடுறாரு. உடனே காவேரி நிற்க, இவர் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாரு, ஏன் இந்த வெண்ணிலாவை போட்டு இப்படி அதட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்க, ஆ சொல்லு இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன விஜய் இப்படி கேட்குறீங்க, எனக்கு நீங்கள் தான் வேணும், உங்களை தேடி தான் நான் வந்திருக்கேன், ஏன் என்னைய நீங்கள் மறந்துட்டீங்களா, நான் நம்ம லவ் பண்ணதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எதுவும் எனக்கு மறக்கலை, எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் அப்படியே எல்லாத்தையுமே நினச்சி தான் இருக்கேன், ஆனால் இப்போ எதுக்கு நீ வந்த அதுதான் எனக்கு புரியலை, எனக்கு அந்த காதல் என் மனசுக்குள்ளே இருக்கத்தான் செய்யுது, அதுக்காக இப்போ எதுக்கு நீ என்னை தேடி வந்த, என்ன காரணம், இவ்வளவு நாளாக வராததுக்கு என்ன காரணம்னு திரும்ப விஜய் கேட்க கேட்க இந்த பொண்ணு பதிலே சொல்ல மாட்டுது, அப்படியே தலையை கீழே போட்டுட்டே நிற்கிது. எனக்கு எல்லாமே தெரியும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்ல, எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி நான் கீழே போகிறேன்னு சொல்லிட்டு கையை தட்டி விட்டுட்டு கீழே போயிடுறாங்க. உடனே இந்த வெண்ணிலா சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் ஒரு உண்மையான கல்யாணம் இல்லைன்னு எனக்கு தெரியும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னுமே என்னை உங்களால் மறக்க முடியாதனால தானே இப்படி ஒரு கல்யாணம் நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஓ எல்லாமே நீ தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே எல்லாமே எனக்கு தெரியும், இன்னும் ஏழு மாதம் தானே காவேரி உங்களோட இருப்பா, அதுக்கப்புறம் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறவங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜய்க்கு என்ன பதில் சொல்லணுன்னே தெரியல. ஒரு பக்கம் நம்ம வெண்ணிலாவை மறந்து காவேரியை வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டோம், இந்த டைமில் இந்த கா வெண்ணிலா வந்து நின்றுட்டு இப்படி பண்ணுறாளே அப்படின்னு நினைக்கிறதா, இல்லை பழைய நம்மளோட லவ்வர் திரும்பி வந்துட்டாளே அப்படின்னு நினைக்கிறதான்னு சொல்லிட்டு அப்படியே மலைச்சு போய் நிற்கிறாரு.
கீழே போன வெண்ணிலா காஃபி கப்போட மேலே வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக பேசிட்டு காஃபி எடுத்துக்கிற சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்பவுமே நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஓ ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு எங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறதுக்கு தனியாக ஒரு டைம் கொடுத்துட்டு நீங்கள் கீழே போனீங்க பார்த்தீங்களா, அதை வச்சு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஓ இல்லை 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 நீங்கள் இத்தனை நாளாக பேசாமல் இருந்திருக்கீங்க, விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணார் நீங்கள் போனதை நினச்சி, இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை, நான் கீழே போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, காவேரி நீ எங்கேயும் போவேணான்னு சொல்கிறேன்ல, என் பேச்சை கேட்பியா மாட்டியா அப்படின்னு சொல்ல, இவங்க அப்படியே பிளேட்டை வச்சுட்டு அப்படியே நிற்கிறாங்க முழிச்சு போய். உடனே இந்த வெண்ணிலா காவேரி நிற்கிறதுனால ஒன்றுமே சொல்லாமல் பேசாமல் இருக்காங்க. என்ன இப்போ என்ன இப்போ என்ன நீ எப்போ கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, என்ன விஜய் இப்படி கேட்குறீங்க, நான் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னை விடவே மாட்டீங்க அப்படின்னு நினச்சேன், இப்போ பார்த்தா நீங்கள் போக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, உடனே விஜய் சொல்கிறாரு, அது எல்லாம் ஒரு காலம் வெண்ணிலா, இப்போ எல்லாமே கைமீறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே என்ன கைமீறி போச்சு, அதான் இது அக்ரிமெண்ட் கல்யாணம்னு தெளிவாக காவேரி சொன்னாங்களே, மறுபடியும் என்ன காவேரி உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, ஏழு மாதத்துக்கு அப்புறம் இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது ம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தலையாட்டுறாங்க. என் வாழ்க்கையை டிசைட் பண்ணுறதுக்கு நான் தான் இருக்கும்போது எதுக்கு நீ காவேரிகிட்ட கேட்குற, அதை நான் சொல்லணும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறவனா மாட்டேனா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இந்த பொண்ணு சொல்லுது, நான் காவேரிகிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நீங்கள் கொஞ்சம் கீழே இருக்கீங்களான்னு கேட்க, காவேரியும் என்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு கேட்க, இல்லை நான் உங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரின்னு சொல்லிட்டு விஜய் கீழே போயிடுறாரு. அதுக்கப்புறம் காவேரிகிட்ட அந்த பொண்ணு பேசுது, எனக்கு இப்போ என்ன புரியுதுன்னா உங்களை அவர் கல்யாணம் பண்ணதுனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுறாரு அவ்வளோதான், மற்றபடி என் மேலே அவருக்கு சின்ன கோபம்தான், நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக அவர் என்னை ஏற்றுப்பாருன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக என்னால் விஜயை விட்டுட்டு போகவே முடியாது, நான் கண்டிப்பாக விஜயை கல்யாணம் பண்ணியே தீரணும், ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு விஜயை பார்த்ததுனால எனக்கு திரும்ப அவரை விட்டு போக மனசே இல்லை அப்படி இப்படின்னு ரொம்பவே அழுகுது இந்த பொண்ணு. அதை பார்த்துட்டு காவேரி சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீங்கள் ஏழு மாதம் கழித்து போனாலும் இப்போ போனாலும் எல்லாம் ஒன்று தானே, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்புமே இல்லை இல்லைன்னு சொல்லும்போது மறுபடியும் இந்த ஏழு மாதம் டைமு நீங்கள் இப்போயே போயிட்டா கூட அவர் கொஞ்சம் கொஞ்சமாக என்னைய கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருவார், கண்டிப்பாக இந்த அஞ்சு மாதத்துல உங்கள் கூட அவர் இருந்ததுனால தான் இப்படி யோசிக்கிறாரு, உங்களை வச்சுக்கிட்டே என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாருன்னு நினைக்கிறேன், அதனால் நீங்கள் இப்போயே போயிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி குடிச்சிட்டு விஜய் வந்து டெய்லி அழுகிறதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், நான் இருக்கிறதுனால தான் அவர் சந்தேகப்படுறாரு, ஒரு மாதிரி சங்கடப்படுறாருன்னு நினைக்கிறேன், நான் என்ன நினப்பேன் அப்படின்னு ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாரு, நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு. நீங்கள் வந்து விஜயோட விஜயை லவ் பண்ணதுனால எல்லாமே வந்து விஜயை புரிஞ்சு வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக நான் இன்றைக்கே கிளம்பிடுறேன், நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக விஜயோட வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் பேக்கில் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாங்க. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வைக்கும்போது இந்த வெண்ணிலா வந்து மேலேயே நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த விஜய் வந்து ரூம்குள்ளே போகிறாரு. அப்போ காவேரி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறத பார்த்துட்டு, என்ன காவேரி பண்ணிகிட்ருக்கா, அவள் கிளம்பிட்டாளா, கிளம்புறோன்னு சொல்லிட்டாளா அப்படின்னு கேட்கும்போது, அவங்க கிளம்பலை, இப்போ நான் தான் கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களோட ஏழு மாதம் இருக்கிறத நினச்சி நான் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நான் வந்து எங்கேயாவது போயிடுறேன். இந்த காவேரி பொண்ணு எங்கேயோ ஓடி போயிட்டா, அதனால் நான் அந்த பொண்ணை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த வெண்ணிலாவை கட்டிக்கங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, நீ என்ன பெரிய தியாகின்னு நினப்பா உன் மனசில்? அவள் வந்த உடனே அவளை நான் கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருக்கணும், நீ அப்படியே ஏழு மாதம் எங்கேயாவது தலைமறைவாக இருக்க போகிற, கேட்டால் உன் மேலே பழியை தூக்கி போட்டுட்டு நான் தான் தப்பானவ, நான் எங்கேயோ ஓடி போயிட்டேன் அப்படின்னு சொல்ல போகிறா உங்கள் வீட்டில். இதெல்லாம் நீ ரொம்ப நல்லவளாக நடந்துக்கிறாத சரியா அப்படின்னு சொல்ல, ஏங்க என்னதான் இருந்தாலும் நீங்கள் வெண்ணிலாவை லவ் பண்ணுறீங்க புரியுதா, அவளோட தான் நீங்கள் வாழணும், அவளோட தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். தயவு செஞ்சு நீங்கள் என்னைய விட்டுருங்க, நீங்கள் அவளோட சந்தோஷமாக இருங்க, பாவம் அவங்க அழுகிறத பார்த்தா எனக்கே ச சங்கடமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவள் இவ்வளோ நாள் எங்கே போனா காவேரி, இவ்வளோ நாள் அழுகலையா தவிக்கலையா, ஆ என்னைய பிரிஞ்சு போகிறப்ப அவளுக்கு அந்த வலிலாம் தெரியலையா, இப்போ என்ன பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்கா, நீ இப்போ பேக்கை கொடு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை பிடிங்கி அங்கிட்டு வீசுறாரு. ஆ பேக்கெல்லாம் நீ ஒன்றும் எடுக்க வேணாம், பேக்கை இப்போ எடுத்துக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி, இங்கே பாருங்கள் சின்ன குழந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காதீங்க, அவங்களோட தான் நீங்கள் இருக்கணும், அவங்களோட தான் வாழணும், எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும், நீங்கள் குடிச்சிட்டு ஒவ்வொரு தடவையும் ஃபீல் பண்ணும்போது நான் உங்களை பக்கத்துலேயே இருந்து பார்த்தவ, நான் உங்களை பக்கத்துலேயே இருந்து பார்த்தவளுக்கு எனக்கு தெரியாதா நீங்கள் அவளோட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க பேக் எடுத்துகிட்டு கிளம்பி வெளியே வராங்க. இங்கே பாரு காவேரி, நில்லு காவேரி, நில்லு காவேரி, நான் நீ போனாலும் அவளோட நான் வாழவே மாட்டேன், நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு பக்கம் தாத்தா காவேரி என்ன வேலை நீ பண்ணிகிட்டு இருக்க, அந்த பொண்ணு வந்துட்டா விஜய் அவளோட வாழ்ந்துருவான்னு உனக்கு தெரியுமா, நீ நில்லு ஃபஸ்ட்டு, அந்த பொண்ணுகிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது மாடியிலேருந்து இந்த வெண்ணிலா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மொத்த குடும்பமும் காவேரி பின்னாடி ஓடுது. எங்களோட பாட்டி தாத்தா விஜய் எல்லாரும் காவேரி பின்னாடி ஓடுறாங்க. அதை பார்த்துட்டு என்ன இவர் இப்படி பண்ணுறாரு, ஏழு மாதம் தானே அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே சொன்னாங்க, ஆனால் இவர் ஏன் இப்படி தவிக்கணும் இப்படி துடிக்கணும், அந்த அவள் போனால் போகட்டும் இவருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே இவங்க போகிறாங்க. மாடியிலேருந்து இறங்கி விஜய் இப்போ எதுக்கு அவங்கள நீங்கள் இது பண்ணுறீங்க, அவங்க எப்படியும் ஏழு மாதம் தானே இருக்க போகிறாங்கன்னு சொல்ல, பாட்டிக்கு உடனே என்னங்க ஏழு மாதம், என்னங்க அந்த பொண்ணு பேசுது, இப்போ வந்துட்டு என்னங்க இவ இவ்வளோ குழப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லும்போது, இது ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே, மறுபடியும் எதுக்கு அவங்க போகும்போது நீங்கள் தடுக்கிறீங்க, அவங்க நம்மளுக்கு நல்லது பண்ணிட்டு தானே போகிறாங்க, விஜய் நான் இப்போ உங்களை தேடி வந்திருக்கேன், நீங்கள் எதுக்கு என்னை அவாய்ட் பண்ணுறீங்க, நீங்கள் அப்போ அவங்களோடய இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்க உடனே விஜய் திரும்பி பலார்னு கன்னத்துலேயே வெண்ணிலா கொண்டு விடுறாரு. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ இஷ்டத்துக்கு போவ இஷ்டத்துக்கு வருவ, நான் உன்னைய கல்யாணம் பண்ணுவேன்னு நினச்சிட்டு இருக்கியா, நான் இவளோட அஞ்சு மாதம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வாழ்ந்தா கூட அவளோட நான் வாழ்ந்துட்டேன், உன்னை இப்போ நான் என் மனசில் வெண்ணிலான்னு ஒருத்தி இல்லவே இல்லை, நீ போனதோட போனது தான், என் மனசில் இப்போ இருக்கிறது காவேரி மட்டும்தான். எப்போவுமே சாகிற வர காவேரி மட்டும்தான் என் மனசில் இருப்பாள். காவேரி சொன்னால் எல்லா துக்கத்தையும் அழிச்சிட்டு அது மேலே நம்ம சந்தோஷங்கிற வண்ணமாக பூசினோம்னா நம்மளோட பழைய நினைவுகள் எல்லாமே நம்மளுக்கு மறந்து போயிடும்னு. அதே மாதிரி நான் எப்போயோ என் கவலை துக்கம் எல்லாத்தையுமே இவ கொடுத்த சந்தோஷத்தில் நான் பூசி அதை ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டேன். இப்போ என் வாழ்க்கையில் வெண்ணிலாங்கிறவ ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாத ஒரு பூஜ்ஜியம்தான். அது மேலே எப்போயோ பல வண்ணங்களை காவேரி அடித்து அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டா. இப்போ எனக்கு தேவை காவேரி மட்டும்தான். காவேரி இப்போ நிற்க போறியா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி நின்றாங்க. இங்கே பாரு, எனக்கு நீ தான் வேணும், எனக்கு வெண்ணிலா தேவையே இல்லை, நீ நிற்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரியும் அப்படியே நின்றாங்க அந்த இடத்துலையே. உடனே நிஜமாவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, நிஜமாக இனிமேல் குடித்தா புலம்ப மாட்டீங்களே, வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்ல மாட்டீங்களே, இனிமேல் செத்தா கூட நான் வெண்ணிலான்னு சொல்ல மாட்டேன், காவேரின்னு தான் சொல்லுவேன், நீ ஃபஸ்ட்டு திரும்பி வான்னு சொல்ல இந்த வெண்ணிலா பொண்ணை அப்படியே பார்த்துட்டு திரு திருன்னு ஓடுது வெளியில். இந்த மாதிரி ஆட்டோ பிடிச்சி ஒரே ஓட்டமாக ஓடிடுது. விஜயும் காவேரியும் ஒரு வழியாக சேர்ந்ததை பார்த்து வெளியே அவங்க கட்டி பிடிச்சி நிற்கிறத பார்த்துட்டு தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஏங்க என்னங்க ஏழு மாதம் எட்டு மாதம்னு அந்த பொண்ணு சொல்லுச்சுன்னு கேட்டதுக்கு, இனிமேல் அந்த ஏழு மாதம் எட்டு மாதத்துக்குனா வேலையே இல்லை, நீ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவசியமே இல்லை, வா உள்ள, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கல்ல வான்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக உள்ளே போயிடுறாங்க.